வாழ்க்கையின் அர்த்தம் புரிகிறது சிறுகதை. ஆசிரியர் ஐக்கன் அவர்கள். எல்லாம் முடிந்துவிட்டது. சட்டப்படி இனிமேல் அவர்கள் கணவன் மனைவி இல்லை. கோர்ட்டிலே விவாகரத்து வழக்கு முடிந்து வெளியே வருகிறார்கள் சந்திரனும் அபர்ணாவும். கோர்ட்டிலே கூட்டம் அதிகம் இல்லை. அங்கே இருந்தவர்களுக்கு அபர்ணாவை அடையாளம் தெரியாதது நல்லதாக போயிற்று. வழக்கு ஆரம்பத்திலேயே சந்திரன் சொல்லியிருந்தான், அபர்ணா, நீ வளர்ந்து வர நடிகை. படங்களில் குடும்ப பாங்கான பெண்ணாகவே நடிச்சு நடிச்சு உனக்குன்னு ஒரு இமேஜ் ரசிகர்கள் மத்தியில் ஏற்பட்டு இருக்கு. இந்த நிலைமையில் நீ கணவனை விவாகரத்து செய்துக்கிட்டவங்கிற நியூஸ் வெளியில் தெரிஞ்சா கிசு கிசு செய்தியாக புகைந்தால் கூட அந்த இமேஜ் உடைஞ்சு போயிடும். ரசிகர்கள் மத்தியில் உனக்கு இருக்கிற புகழ் மதிப்பு எல்லாம் போய் வெறுப்பும் கெட்ட பேரும் ஏற்படலாம். அதனால் இந்த விவாகரத்து விஷயம் பரம ரகசியமாக இருக்கட்டும். சில மணி நேரங்களுக்கு முன்பு வரையிலும் கணவன் மனைவியாக இருந்த அவர்கள் இப்போது உறவே இல்லாத யாரோவாக கோர்ட்டுக்கு வெளியில் வரும்போது அவள் மனம் நடந்ததை எண்ணியது. அன்று இரவு வெகுநேரம் கழித்து வந்த அபர்ணா அலுப்போடு ஒன்றும் பேசாமல் சோஃபாவில தளர்ந்து சாய்ந்தாள். அவளுக்காக காத்து கொண்டு இருந்த கணவனை அவளால் நிமிர்ந்து கூட பார்க்க முடியவில்லை. காத்து இருந்ததால் ஏற்பட்ட சலிப்பும் மனைவியின் மௌனமும் அவனுடைய பொறுமையை தகர்த்து விட்டன. அபர்ணா, ஏன் இவ்வளவு லேட்டு? அபர்ணா திடுக்கிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்து கணவனை பார்த்தாள். இந்த கேள்வி இதுவரையிலும் அவன் வாயால் கேட்காதது, அவள் காதால் கேட்காதது. அவள் எங்கே போயிருந்தாள் என்பது அவனுக்கு தெரியும். பம்பாயிலிருந்து வந்திருந்த ப்ரொடியூசர் டைரக்டர் சுதர்சனை ஹோட்டல் பிரியாவில் சந்தித்துவிட்டு ஹிந்தி பட சான்ஸ் கேட்கத்தான் அவள் போயிருந்தாள். கணவனிடமிருந்து வந்த எதிர்பாராத கேள்வியை கேட்டு மனம் பதைக்க, உதடுகள் துடிக்க, முகம் சுருங்க விதிர் விதிர்த்து போய்விட்டாள் அபர்ணா. கணவன் சாதாரணமாக இந்த கேள்வியை கேட்கவில்லை என்பதை அந்த நடிகை புரிந்து கொண்டு விட்டாள். என்மேல் நம்பிக்கை இல்லாமல் கேட்கின்ற இந்த கேள்விக்கு நான் சொல்ற பதில் உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த போறதா என்று சினிமா வசன பாணியிலே நறுக்கென்று சொல்லிவிட்டு ஹாலை விட்டு உள்ளே சென்றாள். அன்று முதல் அவனுடைய இதய பீடத்தை விட்டு வெளியேறிவிட்டாள் அபர்ணா. சாதாரண நாடக துணை நடிகையாக இருந்த அவளை இன்றைய நட்சத்திர ஸ்தானத்துக்கு கொண்டு வரும் வரையிலும் அவனுடைய எழுத்துச் செல்வாக்கு அவளுக்கு தேவையாக இருந்தது.
உயர்ந்த பாத்திரங்களை படைத்து அதன் மூலமாக குணச்சித்திர நடிகைகளை உருவாக்குகின்ற எழுத்தாள கணவன் இனிமேல் அவளுக்கு தேவையில்லை. கோர்ட் வாசலுக்கு வந்து நிற்கிறார்கள் இருவரும். அவர்கள் பிரியும் நேரம் நெருங்கிவிட்டது. அபர்ணா தன் சகோதரன் மகள் சிறுமி சாந்தியுடன் சொந்த காரிலே வந்திருந்தாள். சந்திரன் டைரக்டர் ராஜாராமின் காரை கேட்டு எடுத்து கொண்டு வந்திருந்தான். போயிட்டு வரங்க. குரல் தழுதழுக்க கண்களிலே நீர் கசிய கை கூப்பி வணங்குகிறாள் Aparna. Okay, wish you good luck. நிச்சலமாக சொல்ல ஆரம்பித்த அவன் குரல் திடீரென்று உடைந்து தழுதழுக்கிறது. Thank you. கீழே விழ துடித்த கண்ணீர் துளிகளை அகன்ற விழிகளுக்குள் விழுங்கிக் கொண்டே அவனை ஓர கண்களால் பார்க்கிறாள் அபர்ணா. தன் கையை பிடித்து கொண்டு இருந்த குழந்தை சாந்தியை விலக்கி அபர்ணா கையில் ஒப்படைக்கிறான் அவன். சாந்தி, நீ அத்தையோட காரில் போமா? இல்லை இல்லை, நான் உன்னோட தான் வருவேன். வா, வீட்டுக்கு போவோம். விஷயம் புரியாத குழந்தை அவன் கைகளை பிடித்து கொண்டு காரை நோக்கி இழுக்கிறாள். இல்லை சாந்தி, நான் உன்னோட வந்தா நீ வீட்டுக்கு போக முடியாத. நான் வேற பாதையில் தனியாக போறேன். வலு கட்டாயமாக அவளுடைய பிஞ்சு கைகளை விளக்குகிறான் சந்திரன். அப்பொழுது அபர்ணாவின் டிரைவர் ஓடி வருகிறான். அம்மா, நம்ம கார் ரிப்பேர் ஆயிடுச்சுமா. நானும் என்னென்னமோ எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றுமே சரிப்படலை. பக்கத்தில் ஒர்க் ஷாப்பே காணோம். டவுனில் இருந்து தான் யாரையாவது கூட்டிக்கிட்டு வந்து ரிப்பேர் செய்யணும். 2-3 மணி நேரமாவது ஆகுமே என்று கைகளை பிசைகிறான் டிரைவர். 2 மணி நேரத்துக்கு மேல் அந்த இடத்தில் நின்று கொண்டிருப்பதா? அபர்ணா திகைக்கிறாள். Miss Aparna, if you don't mind, என் காரிலேயே வீட்டுக்கு போய் விடலாமே. இங்கே நீங்கள் தனியாக காத்துக்கிட்டு நிற்கிறது நல்லா இல்லை. டிரைவர், நீ காரை ரிப்பேர் பண்ணிக்கிட்டு வா. சாந்தி, வாமா, நம்ம காரிலேயே போவோம் என்று காரின் பின் சீட்டை திறக்கிறான் சந்திரன். அபர்ணா ஒன்றும் பேசாமல் பின் சீட்டிலே ஏறி உட்கார்ந்து கொள்கிறாள். சாந்தி முன் சீட்டில் சந்திரன் பக்கத்தில் உட்கார்ந்து கொள்கிறாள். கார் நகர்கிறது. மாமா, எனக்கு பசிக்குது, காப்பி வாங்கித்தா என்று திடீரென்று குரல் எழுப்புகிறாள் சாந்தி. அந்த சாலையில் இருந்த ஒரு ஹோட்டல் முன்னால் காரை நிறுத்துகிறான் சந்திரன். ஹோட்டல் சுபா. சட்டென்று திரும்பி அபர்ணாவை பார்க்கிறான். அதே சமயத்தில் அவளும் அவனை திரும்பி பார்க்கிறாள். கலாவில் உட்கார்ந்திருந்த முதலாளி அபர்ணாவை அடையாளம் தெரிந்து கொள்கிறார். வாங்கம்மா, வாங்க சார், வாங்க வாங்க, உள்ளே போங்க என்றவர் மணியை ஓங்கி அடித்து, டேய் பையா, இவங்களை ஃபேமிலி ரூமுக்கு அழைச்சிக்கிட்டு போ என்று அலறுகிறார். இல்லைங்க, காப்பி மட்டும் தான் சாப்பிட போகிறோம், ஃபேமிலி ரூம் வேண்டாம், இங்கேயே என்று தயங்குகிறாள் அபர்ணா. நோ நோ, உங்கள் மாதிரி ஃபேமிலிகளுக்கு தானே ஃபேமிலி ரூம் வச்சுருக்கோம், ப்ளீஸ் நீங்கள் அங்கே போங்க. டேய் பையா என்று மறுபடியும் கொஞ்சம் பெரிய ஸ்ருதியில் அலறுகிறார் அவர்.
நம்ம டைவர்ஸ் விஷயம் வெளியில் தெரிய வேண்டாம். இந்த மாதிரி சங்கடமான நிலை இதுதான் கடைசி என்று ரகசியமாக அவள் காதுகளில் மட்டும் கேட்கும்படியாக சொல்லிவிட்டு சாந்தியுடன் உள்ளே செல்லுகிறான் சந்திரன். சந்திரன் அபர்ணாவை பாலபாஸ்கரின் நாடக ஒத்திகையில்தான் முதல் முதலில் சந்தித்தான். பாலபாஸ்கர் நல்ல நடிகன் மட்டுமல்ல, ஒரு திறமையான நாடக டைரக்டர். அவனுடைய கீதா நாடக குழுவுக்கு சந்திரன் தான் நாடகங்கள் எழுதி கொடுப்பது வாடிக்கை. அப்பொழுதே சந்திரனின் 2 நாடகங்கள் திரைப்படமாகி இருந்தன. தயாரிப்பில் இருக்கும் 3 நாடகங்களுக்கும் கதை வசனம் எழுதி கொண்டிருந்தான். சினிமா உலகில் பிஸி எழுத்தாளனாகிவிட்டாலும் நண்பன் பாலபாஸ்கருக்காக தொடர்ந்து நாடகங்கள் எழுதி கொடுத்து வந்தான் அவன். அன்றைய ஒத்திகையின் போது அபர்ணாவை சந்திரனுக்கு அறிமுகம் செய்து வைத்தான் பாலபாஸ்கர். மிஸ் அபர்ணா, தஞ்சாவூர் பக்கத்து பொண்ணு, சினிமா சான்ஸ் தேடி மெட்ராஸுக்கு வந்திருக்கு, நல்லா ஆக்ட் பண்ணுது என்றான் அவன். சந்திரனுடைய எழுத்து திறமையில் ஏற்கனவே மதிப்பு வைத்திருந்த அபர்ணா அவனை நேரில் கண்டதும் முதல் பார்வையிலேயே நெஞ்சை பறி கொடுத்து விட்டாள். அறிமுகத்துக்கு பின் பேச்சும் பழக்கமும் தொடர்ந்து ஹோட்டலுக்கு வந்து காபி சாப்பிடும் அளவுக்கு வளர்ந்தது. அன்று இதே ஃபேமிலி ரூமில் தான் அபர்ணா உணர்ச்சி பெருக்கிலே தன் துயரங்களை அவளிடம் கொட்டி தீர்த்தாள். சினிமா நடிகை ஆவதற்காக அவள் படும் துயரங்கள் அவனுக்கு புரிந்தது. சட்டென்று ஒரு முடிவுக்கு வந்தான் அவன். பக்கத்தில் போய் அவள் கண்ணீரை பரிவோடு துடைத்தான். அவனுடைய கை ஸ்பரிசம் உணர்ந்து உடல் சிலிர்த்து நிமிர்ந்து பார்த்தாள் அவள். அபர்ணா, அழாதே, சினிமா உலகமே அப்படித்தான். புதுசாக வர்றவங்களையெல்லாம் காலடியில் போட்டு நசுக்கிற இதே சினிமாக்காரங்க நட்சத்திர அந்தஸ்தை பெற்றவுடன் அவங்க காலடியில் விழுந்த தவம் கிடப்பாங்க. உன்னை ஒரு நடிகையாக்குவது, ஸ்டாராக்குவது என் பொறுப்பு. என் திறமைக்கு இது ஒரு சவால். அவனுடைய பேச்சின் உறுதியையும் உண்மையையும் கண்ட அபர்ணா அவன் மார்பிலே முகம் புதைத்து நிம்மதியாக நெட்டுயிர்த்தாள். பாலபாஸ்கரின் நாடகத்தில் அபர்ணாவுக்கென்றே ஓர் அற்புதமான பாத்திரத்தை உருவாக்கி அவளை நடிக்க செய்தான் சந்திரன். நாடகம் வெற்றிகரமாக நடந்து வெள்ளி விழா, பொன் விழா, வைர விழா எல்லாம் கடந்தது. நாடகத்தில் அவளுடைய நடிப்பு திறமை பற்றி சந்திரன் டைரக்டர் ராஜாராமிடம் சொன்னான். ராஜாராம் புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கின்ற நல்ல டைரக்டர். நாடகத்தை பார்த்த அவரும் அபர்ணாவின் நடிப்பை பாராட்டி அவளை கதாநாயகியாக போட்டு அந்த நாடகத்தை திரைப்படமாக்கினார். படம் எதிர்பார்த்தபடியே ஓஹோ என்று ஓடியது. ஒரே இரவிலே அபர்ணா நட்சத்திர நடிகையாகிவிட்டாள். தமிழ் திரை வானத்தில் அவள் இப்போது ஒரு புதிய நிலவு. 3 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று அதே ஹோட்டலில், அதே ஃபேமிலி ரூமில், அதே சர்வ சுந்தரம் அவர்களை வரவேற்கிறான். சார், அம்மா நடிப்பை அடிக்கடி சினிமாவில் பார்த்து ரசிப்பேனுங்க. இப்போ தான் அவங்க படம் ஒன்றை பற்றி பேசிக்கிட்டு இருந்தேங்க. நான் அவங்க தீவிரமான விசிறி. உங்களால் அவங்க முன்னுக்கு வந்ததையும் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதையும் கூட பேப்பரில் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்போ இங்கே நேர்லையே வந்து எங்கள் ஹோட்டலில் காபி சாப்பிடுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க என்று மனமுருக பேசுகிறான் சுந்தரம். மாமா பசிக்குது மாமா என்று சந்திரனை உலுக்குகிறாள் குழந்தை சாந்தி. குழந்தை குழந்தை யார் சார்? என் அண்ணன் குழந்தை, பெயர் சாந்தி என்கிறாள் அபர்ணா. பாப்பா சாந்தி கண்ணு, இதோ டிஃபன் கொண்டாரேம்மா என்று உள்ளே செல்ல திரும்புகிறான் சுந்தரம். விவாகரத்து ஆனதை விருப்பத்துடன் கொண்டாடுகின்ற அதிசய தம்பதிகள் நாம் தான் என்று மனதிற்குள் சிரித்து கொள்கிறான் அவன். சர்வர்களுக்கே உரிய சர்க்கஸ் திறமையுடன் அவன் கையிலே 3 தட்டுக்கள் நிறைய ஸ்வீட் பலகாரங்களை கொண்டு வந்து வைக்கிறான் சுந்தரம். சாந்தி வேகமாக கையையும் வாயையும் இணைக்க ஆரம்பிக்கிறாள். ஹோட்டலை விட்டு கார் மறுபடியும் நெடுஞ்சாலையில் நீந்தி செல்கிறது. வயிறு நிறைந்து விட்ட மகிழ்ச்சியில் முன் சீட்டிலே நின்று கொண்டே சுற்றிலும் வேடிக்கை பார்த்து கொண்டு வந்த சாந்தியின் பார்வையில் ஒரு பொம்மை கடை விழுகிறது. வால்ட் டிஸ்னியின் மிக்கி மவுஸ் மாதிரி அமைந்து இருந்த ஒரு பெரிய பலூன் பொம்மை அந்த கடையின் முகப்பிலே பல வர்ணங்களில் காற்றில் அசைந்தாடி கொண்டிருக்கிறது. மாமா, அதோ அந்த பொம்மை வாங்கித்தா தா மாமா. சந்திரனின் மோவாயை தொட்டு திருப்புகிறாள் குழந்தை. சாந்தி சாந்தி. பின்னால் இருந்த அபர்ணாவின் குரல் கடுமையாக ஒலிக்கிறது. இப்போ எதுக்கு பொம்மை? வீட்டில் எவ்வளவோ இருக்கே. இந்த பொம்மை வேணுமத்த என்று சினுங்கி கைகளை உதற ஆரம்பிக்கிறாள் சாந்தி. மிஸ் அபர்ணா, குழந்தை ரொம்ப ஆசைப்படுகிறாள். என்னுடைய கடைசி அன்பளிப்பாக அவளுக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுக்க விரும்புகிறேன். தயவு செய்து தடுக்காதீர்கள் என்று ஆங்கிலத்தில் கேட்டுக்கொள்கிறான் சந்திரன். அதுவே தன்னுடைய கடைசி அன்பளிப்பு என்ற விஷயம் குழந்தைக்கு தெரிய வேண்டாம் என்பதால் தான் ஆங்கிலத்தில் பேசுகிறான் அவன். ஓகே என்ற பாவனையில் தலையை ஆட்டுகிறாள் அபர்ணா. காரிலிருந்து இறங்கி இளம் மான் குட்டியாக துள்ளி கொண்டு அத்தையை ஒரு கையிலும் மாமாவை ஒரு கையிலும் பிடித்து இழுத்து கொண்டு கடைக்கு ஓடுகிறாள் சாந்தி. நடிகையை அடையாளம் தெரிந்து கொண்ட கடை முதலாளி சட்டென்று எழுந்து வாங்க வாங்க என்று வரவேற்கிறார். கடை வாசலில் அவர்களை விட்டுவிட்டு உள்ளே உற்சாகத்துடன் நுழைந்தாள் சாந்தி. குழந்தை நம்ம குழந்தை தானே என்று கேட்கிறார் கடைக்காரர். இல்லைங்க, என் அண்ணன் குழந்தை என்ற அபர்ணாவின் பதிலில் கடைக்காரருக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை என்பதை அவருடைய முகம் காட்டுகிறது.
சரி சரி என்று முணுமுணுத்துவிட்டு, டேய் குழந்தைக்கு நல்ல பொம்மைகளை எடுத்துக்கொடு என்று உள்ளே பார்த்து குரல் கொடுத்தவாறு, உட்காருங்க சார், உட்காருங்கம்மா என்று அவர்களுக்கு தானே நாற்காலிகளை எடுத்து போட்டு உபசரிக்கிறார். சார், கதை வசனம் எழுதி நீங்கள் நடித்த அவள்தான் மனைவி படத்தை நேற்று 4வது தடவையாக பார்த்தேன். புருஷன் பண்ணுற கொடுமைகளை எல்லாம் நீங்கள் எதிர்த்து பேசாமல் பொறுமையாக இருக்கீங்களே, அது என் மனசையே உருக்கிடுச்சுங்க. என் வைஃப் அதை பார்த்து விம்மி விம்மி அழுதுட்டா பாருங்க. அவ்வளோ உருக்கமாக நடிச்சிருக்கீங்க, இவ்வளோ அருமையாக எப்படித்தான் நடிக்கிறீங்களோ என்று வாயார பாராட்டுகிறார் கடைக்காரர். அபர்ணா ஒன்றும் பேச தோன்றாமல் கீழே பார்த்து கொண்டிருக்கிறாள். சார், அதுதான் நடிப்பு என்று சொல்லிவிட்டு உள்ளே பார்வையை திருப்புகிறான் சந்திரன். சாந்தி மிக்கி மவுஸ் பொம்மையை கையிலே எடுத்து பார்க்கிறாள். வேறொரு பொம்மையை பார்த்ததும் மிக்கி மவுஸை வைத்துவிட்டு அதையை விட்டுவிட்டு இன்னொரு பொம்மையிடம் ஓடுகிறாள். ஒவ்வொரு பொம்மையை எடுத்ததும் தூரத்திலே இருக்கின்ற இன்னொரு பொம்மை அவள் கண்களை கவருகிறது. கைக்கு ஒரு பொம்மை இருந்தாலும் குழந்தையின் பார்வை பின்னாலே சிரித்து கொண்டிருக்கும் பொம்மைகளின் மேலேயே நிலைத்து நிற்க அரை மனதோடு திரும்பி வருகிறாள். பில்லுக்கு பணம் கொடுத்துவிட்டு சந்திரன் புறப்படுகிறான். கார் நெடும் சாலையில் தவழ்ந்து செல்லுகிறது. அபர்ணா வீட்டுக்கு போகின்ற வழியில் டைரக்டர் ராஜாராமின் பங்களா இருக்கிறது. மிஸ் அபர்ணா, டைரக்டரை பார்த்து விஷயத்தை சொல்லிவிட்டு போகலாமா? உன் வாழ்க்கை முன்னேற்றத்தில் அவருக்கு முக்கியமான பங்கு இருக்கு இல்லையா? அபர்ணாவின் மனதிலே திடுமென்ற ஒரு புழுக்கம். இப்பவே நாம் சொல்லிவிடணுமா? அவள் குரல் சுரத்தை இல்லாமல் பிசு பிசுக்கிறது. ஆமாம், இப்போத்தானே நாமாகவே இருக்கிறோம். நாளைக்கு நீங்கள் நான் ஆயிடுவோம் இல்லையா? புன்முறுவல் அளிக்கிறான் அவன். அபர்ணா தலையை ஆட்டுகிறாள். என்னவோ அவனுடைய பேச்சை அவளால் தட்ட முடியவில்லை. அவனுடைய பேச்சில் உள்ள ரசனையா அல்லது கடைசி நாள்தானே என்கின்ற கழிவிறக்கமா அல்லது? கார் பங்களாவுக்குள் நுழைகிறது. சினிமா செட் போட்டது போல பிரம்மாண்டமான வீடு அது. காரிலிருந்து இறங்கி மூவரும் உள்ளே செல்லுகிறார்கள். வா சந்திரன், வாமா அபர்ணா, ஏய் சாந்திக்குட்டி, you are welcome என்று சிரித்து வரவேற்றவாறு உள்ளே இருந்து வருகிறார் டைரக்டர் ராஜாராம். என்ன சந்திரன், எல்லாம் முடிந்து விட்டதா? தலையை ஆட்டுகிறான் அவன். அபர்ணா, நான் இப்போ டைரக்டர் என்கின்ற முறையில் பேசலை, உன்னுடைய வெல்விஷர் என்கின்ற முறையில் பேசுகிறேன். கணவன் மனைவினா, அதிலும் சினிமா தொழிலில் உள்ள கணவன் மனைவினா 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அவற்றையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போக பழகிக்கணும்.
அட்ஜஸ்ட் செஞ்சுக்க முடியாத அளவுக்கு கருத்து வேறுபாடு வந்துவிட்டால் கூட நீங்கள் கொஞ்ச காலம் தற்காலிகமாக பிரிஞ்சு இருந்து பார்த்துருக்கலாம். ஆனால் நீ உணர்ச்சி வசப்பட்டு நிரந்தரமாக பிரிஞ்சு போயிடணும்னு அவசரப்பட்டு தீர்மானிச்சிட்ட. ஆல்ரைட், இந்த விஷயம் வெளியில் வேற யாருக்கும் தெரிய வேண்டாம். என் மனைவிக்கு கூட நான் இதை சொல்லலை. எனக்கு வேற வழியே தெரியல சார். ஹிந்தி படங்கள்லையும் முயற்சி செஞ்சு நடிகையாகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் அதுக்கு இவர் என்று சமாதானம் சொல்லும் முறையிலே முணுமுணுக்கிறாள் அபர்ணா. எனக்கு எல்லாம் தெரியும் அபர்ணா. எட்டத்தில் இருக்கிற லட்சியங்கள் மனிதனுக்கு தேவைதான். அது அவனை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர்றது உண்டுதான். ஆனால் எட்ட முடியாத பேராசைகள் மனிதனை அதில் பாதாளத்தில் தள்ளிவிடும். என்ன பார்க்குற? இவ்வளவும் உன் கணவன், ஐ மீன் இந்த சந்திரன் எழுதுகின்ற வசனங்கள் மாதிரி இருக்கேன்னு பார்க்குறியா? இதெல்லாம் வாழ்க்கை அனுபவங்கள், உனக்கு புரிய நாட்களாகும் என்று சிரிக்கிறார் ராஜாராம். டெலிஃபோன் மணி கிணுகிணுக்கிறது. ரிசீவரை எடுத்து பேசுகிறார் டைரக்டர். Hello, Rajaram here. ஆமாம், இங்கே தான் இருக்காங்க. எந்த ஸ்டுடியோ? சரி, உடனே அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைக்கிறார். என்ன அபர்ணா, இன்னைக்கு மல்லிகா பிக்சர்ஸ் படத்துக்கு கால் ஷீட் கொடுத்திருந்தியாமே? அவங்க திலகா ஸ்டூடியோவில் தான் 4ஆம் நம்பர் ஃப்ளோரில் உனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்களாம். உன் அண்ணன் உன்னை தேடி ஒவ்வொரு இடமா ஃபோன் பண்ணிக்கிட்டு கடைசியில் இங்கே பண்ணியிருக்கான். ஆமாம் சார், இன்னைக்கு அபர்ணாவுக்கு அங்கே ஷூட்டிங் தான். கோர்ட்டுக்கு போக வேண்டி இருந்ததால் மறந்து போயிடுச்சு என்று சொன்னான் சந்திரன். சரி, என்ன நிலைமை ஏற்பட்டாலுமே கால் ஷீட்டுக்கு கரெக்ட் டயத்துக்கு போகணும். நமக்கு தொழில்தான் முக்கியம். முதலாளி லேட்டாக போகலாம், ஆனால் தொழிலாளி லேட்டாக போகவே கூடாது. அபர்ணா, நீ ஸ்டூடியோவுக்கு புறப்படு. உன் காரில் தானே வந்த? இல்லை சார், என் கார் கோர்ட் வாசல்லையே ரிப்பேர் ஆயிடுச்சு. உங்கள் காரில் தான் இங்கே வந்தோம். அப்படியா? சரி, இப்போவுமே என் காரிலேயே ஸ்டூடியோவுக்கு போ. எனக்கு ஒன்றும் வேலையில்லை. சந்திரன், நீ அபர்ணாவை கூட்டிக்கிட்டு ஸ்டூடியோவுக்கு போ. அங்கேயும் அபர்ணா கார் வரலன்னா ஷூட்டிங் முடிஞ்சதும் இந்த கார்லேயே அவள் வீட்டில் அவளை ட்ராப் பண்ணிட்டு வா என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார் ராஜாராமன். சாந்தியை அழைத்து கொண்டு அவசர அவசரமாக காரிலே ஏறுகிறாள் அபர்ணா. அவர்கள் ஸ்டூடியோவை அடைந்த பொழுது ஏற்கனவே கதாநாயகன் வந்து மேக்கப்புடன் காத்து கொண்டு இருக்கிறார். எக்ஸ்கியூஸ் மீ சார், கொஞ்சம் லேட்டாக போயிடுச்சு என்று கூறிவிட்டு மேக்கப் அறைக்கு விரைகிறாள் நடிகை. சந்திரன் செட்டிலேயே உட்கார்ந்து கொள்ளுகிறான். மேக்கப் நடக்கும்போதே வசனகர்த்தா அன்றைய டேக்கிலே பேச வேண்டிய டைலாகை படித்து காட்டுகிறார். இன்னைக்கு ஒரு முக்கியமான சீன். தாலி கட்டிய மனைவியை பிடிக்காமல் பழைய காதலியை நினைத்தே ஏங்கிக் கொண்டிருக்கிறான் கணவன். அவள் நினைவிலே மனைவியை அலட்சியப்படுத்தி தனிமையிலே தவிக்க விடுகிறான் அவன். அவனை திருத்துவதற்காக மனைவி பாடுபடுகின்ற சீன் தான் இன்றைக்கு.
ரொம்ப எமோஷ்னல் சீன் தான். சரி, வசனத்தை படிங்க. உலகத்தில் விரும்பியது எல்லாம் கிடைக்கலன்னு வருத்தப்படுறது முட்டாள்தனமுங்க. கிடைக்கிறத விரும்பி சந்தோஷமாக இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா விருப்பங்கிறது ஓர் எல்லை இல்லைங்க. ஒன்றுலேருந்து ஒன்றா விருப்பங்கள் வளர்ந்துக்கிட்டே தான் போகும். விருப்பங்களை எல்லாம் மனிதனுக்கு கொடுத்த கடவுள் திருப்தியை மட்டும் அவனுக்கு கொடுக்கல. பெரிய பொம்மை கடைக்குள்ளே ஒரு குழந்தையை கொண்டு போய்விட்டால் இது வேணும் அது வேணும்னு ஒவ்வொன்றா எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்குமே ஒழிய கையில் இருக்கிற பொம்மையை பார்த்து திருப்தி அடையாது இல்லையா? செட்டுக்கு வந்த பிறகும் அவள் மனம் ஒரு நிலைப்படவில்லை. வசனகர்த்தா பல முறை திரும்ப திரும்ப டைலாகை படித்து காட்டுகிறார். ஆனால் அபர்ணா அதை தெளிவாக அழுத்தமாக பேச முடியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கிறாள். டைரக்டர் வீரப்பன் டேக்கை ஓகே பண்ண முடியாமல் தவிக்கிறார். இந்த வசனம்தான் படத்திலேயே ரொம்ப முக்கியமான வசனம். இதை மாற்றவோ விட்டுவிடவோ நான் விரும்பலை என்ற டைரக்டர் சந்திரன் பக்கமாக திரும்புகிறார். என்ன மிஸ்டர் சந்திரன், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே. எவ்வளோ நீளமான டைலாக் கொடுத்தாலும் பளிச்சுன்னு ஒரே டேக்கில் பாவத்தோட சொல்கிற உங்கள் வைஃப் ஏன் இன்னைக்கு இப்படி? அபர்ணாவுக்கும் கூட ஆச்சரியமாக இருக்கிறது. அவளுக்கு இதுவரையிலும் இத்தனை டேக்குகள் கட் ஆனதே இல்லை. தன்னை மீறி குழம்பிக் கொண்டிருந்த மனதை தேற்றிக்கொள்ள முயற்சி செய்கிறாள். என்றும் இல்லாதபடி டைரக்டரின் கோபத்துக்கு ஆளான நடிகை அந்த டைலாக் எப்படி தன் உள்ளத்தில் அடி மனதுக்கு போய் கலக்குகிறது என்பதை உணர்ந்து ஒன்றும் பேச தோன்றாமல் அலுப்பாக உட்காருகிறாள். சரி, இன்னைக்கு அபர்ணாவுக்கு மூடு சரியில்லை, இந்த ஷாட்டை நாளைக்கு எடுத்துக்கொள்வோம் என்று ஷூட்டிங்கை கேன்சல் செய்துவிட்டு எழுந்து கொள்கிறார் வீரப்பன். தளர்ந்து நடந்து வந்த அபர்ணா முன் கதவை திறந்து உட்காருவதை பார்த்து வியப்படைகிறான் சந்திரன். கார் புறப்பட்டு வெகு நேரமாகியும் அவர்கள் எதுவுமே பேசவில்லை. அபர்ணாவின் பார்வை எங்கேயோ வெற்றிடத்தில் நிலைத்து நின்று சிந்தனை அசை போட்டு கொண்டிருப்பதை அவன் புரிந்து கொள்ளுகிறான். வீட்டு போர்ட்டிகோவில் காரை நிறுத்துகிறான் சந்திரன். சாந்தி, வீடு வந்துவிட்டது, இறங்கம்மா என்று உரக்கச் சொல்லுகிறான் சந்திரன். அது சாந்திக்காக சொன்னது என்பதை விட அபர்ணாவுக்காக சொன்னது என்பதுதான் சரி. கதவை திறந்து கொண்டு பொம்மைகளுடன் உற்சாகமாக வீட்டுக்குள் அம்மா என்று கூவிக்கொண்டு உள்ளே துள்ளி ஓடுகிறாள் சாந்தி. முன் சீட்டிலே இருந்த அபர்ணாவின் சிந்தனை இன்னும் கலையவில்லை. மிஸ் அபர்ணா, வீடு வந்துவிட்டத, இறங்குங்க, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன் என்றவன் சற்று அமைதிக்கு பிறகு தொடர்ந்து சொல்லுகிறான். நாளைக்கு அந்த வசனத்தின் அர்த்தத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. சட்டென்று அவன் மார்பிலே சாய்ந்து கொண்டு விம்முகிறாள் அபர்ணா.
என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் எழுதின அந்த வசனத்தின் அர்த்தம் மட்டுமில்லை, வாழ்க்கையின் அர்த்தமும் எனக்கு புரிஞ்சுக்கிட்டுதுங்க. வாங்க உள்ளே போகலாம் என்று அவன் கையை பிடித்து கொண்டு காரிலிருந்து இறங்குகிறாள் அவன் மனைவி. அன்பானவர்களை, ஐக்கன் அவர்கள் எழுதிய வாழ்க்கையின் அர்த்தம் புரிகிறது சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.